காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். virat kohli யும் அண்டு பேட்டிங் கோச் டிகே, நம்ம தமிழன் டிகே அவர் தாங்க ஆர்சிபி டீமோட பேட்டிங் கோச். இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, தலை இருக்காப்ல தப்பி தவறி கூட இதை மட்டும் செஞ்சிடாதீங்க ப்ரோ அப்படின்னு ஆர்சிபி பேட்டர்ஸை வந்துட்டு எச்சரிக்கை, அதாவது அலர்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க என்ன பேசியிருக்காங்க, எதனால இப்படி ஒரு அடிவயிறில் பயம், அதை வந்துட்டு நம்ம குயிக்காக வந்துட்டு பார்க்கலாங்க. ஆனால் கரெக்டான பாயிண்ட் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மும்பையை அதாவது நம்ம சொந்த மண்ணில் செஞ்சிட்டோம்னா செம்மையாக செய்யலைங்க, கொஞ்சம் என்ன சொல்றது தடவி தடவி செஞ்சோம் என்று தான் சொல்லணும். 155 ரன் சப்ப ஸ்கோர் தான் அடிச்சிருந்தாங்க, அது சக்கட்டாக புழிஞ்சிருக்கணும். ஆனால் கடைசி ஓவர் வரை எடுத்துக்கொண்டு போய் சிஎஸ்கே வின் பண்ணதுனால நெட் ரன் ரேட்டை டவுன் பண்ணி விட்டாங்க. ஓகேவா, மூன்றாவது பிளேஸில் இருக்கும் பாயிண்ட் டேபிளில். இப்போ முதல் ஸ்லாட்டுக்கு போகணும்னா சில்லு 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 சில்லுன்னு, ஏன்னா டாப் 2 பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். தோத்தாலும் ஃபைனல் போக ஒரு வாய்ப்பு இருக்கும் பிளே ஆஃப் ரேஸில். ஓகேவா, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த சூழலில் அதாவது ஆர்சிபியோட வர்ற ஃப்ரைடே மோதுறாங்க. ஃப்ரைடே அன்னைக்கு ஆர்சிபியை ஃப்ரை பண்ணுவாங்களா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்டு நம்ம கிங் கோலி அவர் சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. நல்லதோ கெட்டதோ அந்த மனுஷன் வந்துட்டு நல்லா இருக்கணும். அதை நான் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, virat kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, virat kohli and டிகே. ஓகே, அதாவது dhoni கீப்பராக இருக்காரு, அது அவர் கீப்பர்னு சொல்ல முடியாது, மின்னல்னு சொல்லணும். உண்மையிலேயே நான் நம்பவே இல்லைங்க. 43 வயசுல எனக்கு தெரிஞ்ச நான் கிரிக்கெட்டில் வந்துட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கேன். எவனுமே இந்த ஸ்பீடில் விக்கெட் கீப்பர் பண்ண மாட்டான். அதாவது dhoni க்கு இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா, மற்ற கீப்பர்லாம் வந்துட்டு பாலை பிடிச்சி பின்னாடி போய் முன்னாடி அடிப்பாங்க, அதுதாங்க அந்த ஈர்ப்பு விசைன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் dhoni அந்த ஈர்ப்பு விசையவே மிஞ்சிறாருங்க. அப்படி பிடிச்சி பின்னாடி போக மாட்டாருங்க, டக்குன்னு முன்னாடியே அடிச்சிருவார். முன்னாடி பிடிச்சி முன்னாடியே அடிச்சிருவாரு. ஏன்னா வித் அண்ட் செகண்ட்ல சூரியகுமார் காலை எடுத்துட்டு வச்சிட்டாரு, அதுக்குள்ளேயும் பெயில் லைட் எரிஞ்சிருச்சுங்க, பெயில் விழுந்துருச்சு, தட்டிட்டாரு மின்னல் வேகத்தில். அதான் மின்னல் மகின்னு நம்ம virat kohli and DK mention பண்ணியிருக்காரு. மேலும் டிகே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது 43 வயசுல இந்த ஆள் இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்காப்புல மனுஷன். சேம் டைம் அதாவது நெட் ப்ராக்டிஸில் அவரோட வீடியோ பார்க்குறேன், 11 ஓவரில் அவ்வளோ ஸ்பீடு ஸ்விங் பண்ணுறாரு. உண்மையிலே வேற மாதிரி dhoni யெல்லாம் முன்னாடி வந்து இறங்குனார்னா எதிரணி டீமை இறங்கி செஞ்சிருவார். அவர் ஒரு மெழுகுபத்தி மாதிரி மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்துட்டு அவர் அழிஞ்சுக்கிடுவார். அதனால தான் அதாவது சிஎஸ்கே போன வருஷம் பிளே ஆஃப் வந்துட்டு உள்ளே போல குவாலிஃபைட் ஆகலை. எம்எஸ் dhoni முன்னாடி வந்து சண்டை செஞ்சார்னா டெஃபினட்டாக ipl trophy அவங்களுக்கு தான் என்றும் நம்ம டிகே பேசியிருக்காரு. ஓகே, இவங்க என்ன அலாட் பண்ணியிருக்காங்கன்னா, பின்னாடி கீப்பராக இருக்கிறது வந்துட்டு மின்னல் மகி, அதாவது ஆர்சிபி பேட்டர்ஸ் வந்துட்டு இந்த டிம் டேவிட்டு, லிவிங்ஸ்டனு, பட்டிதாரு இவங்கெல்லாம் வந்துட்டு 4 ஸ்பின்னர் இருக்காங்க சென்னை டீம்ல. ஸ்பின்னரை கொஞ்சம் இறங்கி தான் வந்து விளையாட தோணும். அதே மாதிரி கிரீஸ்ல இருந்து கால் மேலே வர வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவசரமே பட வேணாம், 170 ரன் போதுமானது, நீங்க வந்துட்டு கிரீஸ்குள்ளேயே நின்றுங்க, ரெண்டு கால் கிரீஸ்குள்ளேயே இருக்கட்டும், தப்பி தவறி ஒரு கால் மேலே வந்தாலும் ஒரு கால் கீழே இருக்கும் இல்லையா கிரீஸ்குள்ள. ஆனா கிரீஸை தாண்டி வர்றதோ கிரீஸை விட்டு கொஞ்சம் வெளியே நிற்கிறதோ அந்த மாதிரி வேணாம். ஏன்னா பின்னாடி இருக்கிறது மகி. வேற விக்கெட் கீப்பர்னா நம்ம மெத்தனமா இறங்கி அடிக்கலாம், மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரிஷப் பண்ட் கூட நேற்று மிஸ் பண்ணார் பார்த்தீங்களா. ஆனா மகி கிட்ட மிஸ்ஸுங்கிறது பேச்சே கிடையாது, பகல் இல்லாம டெஸ்ட் பண்ணி விட்டுருவார் என்றும் அண்டு virat kohli and கைகூப்பி நம்ம dinesh karthik கேட்டிருக்காருங்க. ஏன்னா நம்ம சிஎஸ்கேவை வின் பண்ணணும். அவங்க சொந்த மண்ணில் வின் பண்ணால் பாயிண்ட் ஸ்லாட்டில் என்னங்க சொல்கிறது முதல் பிளேஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரீசனால் dhoni கீப்பராக இருக்காரு, அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளணும். அவர் இருக்கும்போது ரெண்டு காலும் கிரீஸ்குள்ளே தான் இருக்கணும். இது என்னோட எச்சரிக்கையில் கட்டளைன்னு அண்ட் virat kohli டிகே பேசியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதாங்க நம்ம dhoniக்கு பெருமை. ஓகே, இந்த சூழலில் சிஎஸ்கே சொந்த மண்ணில் தான் ஆர்சிபி போகிறாங்க. நம்ம சிஎஸ்கே வின் பண்ணி, ஏன்னா போன வட்டம் பிளே ஆஃப் போக விடாமல் தடுத்தது இந்த பயில தான். ஓகேவா, அவங்கள வந்துட்டு அந்த பங்காளிகளை பதற வச்சுட்டு அண்ட் சிஎஸ்கே பாயிண்ட் டேபிள் முதல் ஸ்லாட் பிடிப்பாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.